அந்த அராஜக நடவடிக்கைக்கு எஸ்பிஐயை மிரட்டிய மோடிக்கு இன்று சரியான ஆப்பை வைத்திருக்கிறது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. பிரதமர் மோடி அவர்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, இனி சிக்கப்போவது உறுதி, சிக்கிவிட்டார் என்றுதான் தோன்றுகிறது. இந்த அவமதிப்பு வழக்கு நிச்சயமாக சந்திரசூட் சாட்டையை சுழட்டுவார், நிச்சயமாக நடக்கும். மோடி எங்கே ஒளிய போகிறார்? எஸ்பிஐ திரும்ப திரும்ப மிரட்ட முடியுமா? இந்த ஊழல் என்பது பட்டவர்த்தனமாக சட்டமயமாக்கப்பட்டு ரகசியம் காக்கப்பட்டு கருப்பு பணத்தை சட்ட ரீதியாகவே பாதுகாக்கப்படுகிற ஒரு விஷயம் எதுவென்றால் அது இந்த ஊழல் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொந்தளித்திருக்கிறது, கம்யூனிஸ்டுகள் நேற்று கொந்தளித்தார்கள். இப்பொழுது தார்மீக ரீதியாக இந்த நீதிமன்ற நீதிமன்ற அவமதி வழக்கை எஸ்பிஐ எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, இதன் பிறகு மோடி அவர்கள் எங்கே ஓடி ஒழியப் போகிறார் என்கிற கேள்வி இயல்பாக எழுகிறதா இல்லையா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், தடாலடியாக எஸ்பிஐ வங்கி மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கேட்பதற்கு ஆறுதலாக இருக்கிறது. நிச்சயமாக இது தொடுக்கப்படுமாயின் சந்திரசூட் அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல நல்ல முடிவெடுப்பார். பட்டவர்த்தமாக ஊழல் செய்கிறார்கள். அந்த ஊழல் செய்யக்கூடிய அரசுக்கு குறிப்பாக ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐ வங்கி வந்து அவர்களுக்கு துணை போகிறது என்றால் இது எவ்வளவு பெரிய, எந்த நாட்டில் வாழ் ஜனநாயக நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதிபர் ஆட்சி நாம் இல்லையே, இன்னும் அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறதா இல்லையா? இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை குறைஞ்சபட்சம் சாமானிய மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களே, அந்த நம்பிக்கையின் விளைவுதானே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. வணக்கம், இது arakalagam, நான் உங்கள் தவம். ஆஹ் அதாவது நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது மிக முக்கியமாக தேர்தலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சூழலில் யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. அந்த அளவுக்கு எல்லாமே அப்பட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சூழலில் இப்போ மிக முக்கியமாக இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது தேர்தல் பத்திர ஊழல். இது பெரிய அளவில் இந்தியாவில் வரலாற்றில் இதுவரை பேசப்படாத ஒன்று. குறிப்பாக உலக நாட்டிலேயே அங்கீகரிக்கப்பட்ட ஊழலாக, சட்டமயமாக்கப்பட்ட ஊழலாக இருந்து வந்தது எதுன்னா அது தேர்தல் பத்திர ஊழல் தான். கருப்பணம் ஒழிப்பதற்கு அது பயன்படும் என்று சொன்னார்கள். அதையெல்லாம் ஏற்றளவில் இருந்ததே தவிர நடந்தது மாறாக கருப்பு பணத்தை அதிகரித்திருக்கிறார்கள், ரகசியம் காத்திருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சட்டமும் அப்படி இயற்றப்பட்டிருக்கிறது. யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் எதிர்கட்சியுடைய ஒப்புமை இல்லாமல் நடந்தது போதே இதை சந்தேகப்பட்டார்கள். இன்று வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. குறிப்பாக சிபிஎம் கட்சி வந்து இது பெரிய அளவுக்கு இதை விமர்சனத்துக்கு உள்ளாக்கியது, இது தவறு என்று சொன்னது, அதுதான் என்று இன்று வந்து அப்பட்டமாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்றால் பிரேக்கிங் நியூஸ் இப்போ போய்கிட்டு இருக்கிறது. குறிப்பாக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பான அந்த தீர்ப்பில் வந்து இது வந்து சட்டவிரோதமானது என்று அறிவித்திருக்கிறார்கள் நீதி நீதிபதிகள். குறிப்பாக சந்திரசூட் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட நீதிபதி. அப்ப சட்டவிரோதம் சொன்னாலே இது வந்து ரொம்ப அவசரகாலமான நடவடிக்கை எடுத்து உடனே வந்து நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த கட்டாய கடமை நீதிமன்றத்துக்கு இருந்தது. அதை சரியாகவே செய்தது, மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் SBI வங்கி என்ன சொல்லுது, மார்ச் ஆறுக்குள் ஒப்படைக்க சொன்னது. அதன் பிறகு வந்து தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து முழுக்கவே பப்ளிக், அதாவது இணையதளத்தை ஏற்ற சொன்னது, மக்களுக்கு அறிவிக்க சொன்னது. ஆனால் SBI வங்கி என்ன சொல்லுது, இன்னைக்கு எங்களுக்கு வந்து இதை இதை சேகரிக்க நேரமாகிறது, கொஞ்சம் கால அவகாசம் வேணும், ஒரு மாத காலம் அவகாசம் கேட்டாங்க. இப்போ ஜூன் ஜூலைக்கெல்லாம் போறதாக தகவல் வந்திருக்கிறது, மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது நன்றாக கவனிங்கள், இது எப் எவ் எவ்வளவு அப்பட்டமான உச்சபட்ச அயோக்கியத்தனம். இது டிஜிட்டல் இந்தியா என்று சொல்கிறோம். டிஜிட்டல் இந்தியா, கேஷ்லெஸ் இந்தியா, நிறைய இந்தியா, மேட் இன் இந்தியா, ஏகப்பட்ட இந்தியா சொன்னார்கள் வச்சுங்களேன். அதில் உச்சபட்சமாக சொன்னது என்னன்னா டிஜிட்டல் இந்தியா என்று சொன்னார்கள். இது டிஜிட்டல் இந்தியா தானா இப்படி என்று இப்பொழுது கேள்வி எழுமா எழாதா? ஏன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாகிவிட்டது. இன்னைக்கு ஒரு ஏடிஎம் போய் பணம் எடுத்தோம்னாக்க பணம் எடுத்ததுவாக எவ்வளவு நம்மகிட்ட பேலன்ஸ் இருக்குன்னு உடனே உடனே மெசேஜ் வருகிறது. அப்படி எல்லாமே ஒரு கிளிக்கில் தெரிந்து கொள்ளக்கூடிய உலகமய சூழலில் உலக டிஜிட்டல் உலகமே டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு என்பது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அப்படி இருக்கிற பொழுது ஒரு மாத காலம் ஏன் என்று சாதாரண மக்கள், அரசியல் அறிவில்லாத மக்களோடு யோசிக்க மாட்டார்களா? இது எப்படி இப்பொழுது ஆளும் அரசு இதை கடக்க பார்க்கிறது? எஸ்பிஐ வங்கி SBI வங்கி எப்படி துணை போகிறது என்றுதானே கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதை மிக தெல்ல தெளிவாக சொன்னது யார் என்றால் பிடிஆர் அவர்கள் தெல்ல தெளிவாக ஒன்றை சொன்னார். அதாவது அவர் பதிமூன்று உலக வங்கிகளில் பணி பணிபுரிந்தவர். வங்கியில் என்ன மாதிரியான செக்டாரில் என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் என்று தெல்ல தெளிவாக தெரிந்த ஒரு நபர். அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், எனக்கு உடம்பே நடுங்குதுங்க இப்படியெல்லாம் செய்தியில் வருகிற பொழுதுன்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை அது, கொஞ்சம் கூடவா அதை யோசிக்க முடியாது? அந்த வார்த்தையினுடைய உள் உட்பொருள் என்ன? ஆக உடம்பே நடுங்குதுன்னா அப்ப அந்த அளவுக்கு அப்பட்டமாக பட்டவர்த்தமாக ஊழல் செய்கிறார்கள். அந்த ஊழல் செய்யக்கூடிய அரசுக்கு குறிப்பாக ஸ்டேட் பேங்க், SBI வங்கி வந்து அவர்களுக்கு துணை போகிறது என்றால் இது எவ்வளவு பெரிய, எந்த நாட்டில் வாழ்ந்து ஜனநாயக நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதிபர் ஆட்சி நாம் இல்லையே, இன்னும் அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறதா இல்லையா, இருந்து கொண்டுதானே இருக்கிறது. அதை குறைஞ்சபட்சம் சாமானிய மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களே, அந்த நம்பிக்கையின் விளைவுதானே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. எப்படி இதை கடக்க பார்க்கிறார்கள், மூட பார்க்கிறார்கள், மூடி மறைக்க பார்க்கிறார்கள்? அப்பட்டமாக தெரிகிறது இது. இது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது.
ஆக உச்சநீதிமன்றம் இப்பொழுது ஒரு பிரேக்கிங் நியூஸ் போய்கொண்டிருக்கிறது. இது இன்னும் கூடுதலான உச்சநீதிமன்றத்தில் உள்ள நம்பிக்கையை, நீதிமன்றங்கள் உள்ள நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. இந்த பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, இப்பொழுது போய்கொண்டிருக்க பிரேக்கிங் நியூஸ் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கை தொடுத்திருக்கிறது. யார் மீது? எஸ்பிஐ வங்கி மீது. உண்மையிலே சொல்கிறேன், உள்ள உள்ளமாற சொல்கிறேன், இதற்கு பேர் தான் நீதித்துறை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தடாலடியாக பாய்ந்துள்ளது. இது கேட்கவே உண்மையில் குறைஞ்சபட்சம் நம்ம ஜனநாயக நாடுகளால் வாழுகிறோம், ஒன்றும் அதிபர் ஆட்சிக்கு நம்ம இட்டு செல்லவில்லை, அப்படி ஒரு தருணம் இல்லை என்பதை இந்த இப்பொழுது வெளிவந்திருக்கிற வெளிவந்திருக்கிற செய்தி நமக்கு பெரிய ஆறுதல் அளிக்கிறது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தடாலடியாக எஸ்பிஐ வங்கி மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கேட்பதற்கு ஆறுதலாக இருக்கிறது. நிச்சயமாக இது தொடுக்கப்படுமாயின் சந்திரசூட் அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல காரி நல்ல முடிவெடுப்பார். நிச்சயமாக இந்த ஊழல் பட்டியல் என்பது பாஜக வாங்கியிருக்கிற இந்த பண பரிவர்த்தனை என்பது, தேர்தல் பத்திரம் மூலமாக கெட்ட கொட்டு அது அவன் கொள்ளையடித்த பணம் என்பது அம்பலமாகும். இது ஒன்று அம்பலமானாலே போதுங்க. பிஜேபி இதுவரை தேர்தல் பத்திரம் வழியாக எவ்வளவு பணம் சேகரித்திருக்கிறது, கொள்ளையடித்திருக்கிறது என்ற ஒரு விஷயம் அம்பலமானாலே போதும், அடுத்த ஆட்சி மாற்றம் என்பது உறுதி. இது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக கைப்புண்ணுக்கு வந்து கண்ணாடி தேவையில்லை. இந்த ஆட்சியின் கோரமுகம், இந்த ஊழலின் உச்சம், இது வந்து ஆழமாக யோசிச்சு பார்த்தா இது ஊழலின் உச்சம். இது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட்ல கான்ட்ராக்ட்லையோ அல்லது வேற ஒரு திட்டங்களையோ கொள்ளையடிப்பதை பார்த்துருக்குறோம். ஆல்ரெடி முதலவே சிஏஜி வந்து அறிவித்திருக்கிறது, ஏழு லட்சம் கோடி அறிவித்திருக்கிறது. ஆனால் அது என்ன, அது அதுக்கு ஏதாவது இந்த நான் சொல்ற அரசு துறையே சிஏஜியில் வந்து இப்படி ஒரு ஏழு லட்சம் கோடி ஊழல் நடப்பதாக சொன்னார்கள். ஆனால் விளைவு என்னாச்சு? அந்த அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பூரா வேறு துறைக்கு மாற்றினார்கள். இதுதான் நடந்தது. இப்பொழுது தார்மீக ரீதியாக இந்த நீதிமன்ற நீதிமன்ற அவமதி வழக்கை எஸ்பிஐ எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, இதன் பிறகு மோடி அவர்கள் எங்கே ஓடி ஒழியப் போகிறார் என்கிற கேள்வி இயல்பாக எழுகிறதா இல்லையா? ஆக எல்லாமே அப்பட்டமாகங்க, ஒன்று கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இந்த ஊழல் என்பது பட்டவர்த்தனமாக சட்டமயமாக்கப்பட்டு ரகசியம் காக்கப்பட்டு கருப்பு பணத்தை சட்ட ரீதியாகவே பாதுகாக்கப்படுகிற ஒரு விஷயம் எதுவென்றால் அது இந்த ஊழல் தான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொந்தளித்திருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் நேற்று கொந்தளித்தார்கள், அவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். இன்று காங்கிரசும் நாடு தழுவிய போராட்டத்தை வங்கி முன்பாக ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். உள்ளபடியே இதை வரவேற்க வேண்டியிருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தின் மீது குறைஞ்சபட்ச நம்பிக்கை வந்திருக்க ஒவ்வொரு குடிமகனும் இதை கட்டாயம் வரவேற்க வேண்டும். அந்த கட்சி வேறுபாடுக்காமல் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற ஊடகவியலாளரின் மிக முக்கியமான நோக்கமாக கருதுகிறோம். ஏனென்றால் ஊடகவியலாளர் ஊடகங்கள் கூட இந்தியாவில் ஊடகங்கள் கூட அதன் குரல் வழி நெரிக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க ஆளும் அரசிற்கு துதிபாடக்கூடிய, ஒன்றிய அரசுக்கு துதிபாடக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆட்சி மாற்றம் என்பது உறுதியாகிவிட்டது. எப்படி வரலாற்றில் மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியதோ அதுபோல் இந்த வழக்கும் அரசியல் விமர்சகர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் எல்லோரும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய மக்களே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி மோடி, பிரதமர் மோடி அவர்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இனி சிக்கப்போவது உறுதி. சிக்கிவிட்டார் என்றுதான் தோன்றுகிறது. இந்த அவமதிப்பு வழக்கு நிச்சயமாக சந்திரசூட் சாட்டையை சுழட்டுவார், நிச்சயமாக நடக்கும். மோடி எங்கே ஒளிய போகிறார்? எஸ்பிஐ திரும்ப திரும்ப மிரட்ட முடியுமா? தன்னாட்சி நிறுவனமாக இருக்கக்கூடிய எஸ்பிஐ வங்கியை எவ்வளவுதான் மிரட்டுவீர்கள்? எவ்வளவுதான் பணிய வைக்க முடியும்? இந்த இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சாட்டையை சுழட்டி விட்டதே, இப்பொழுது என்ன செய்ய போகிறார்? ஆக குறைஞ்சபட்சமாவது இந்த நிமிடத்திலாவது விட்டுறணுமா இல்லையா? அந்த தன்னாட்சி நிறுவனங்கள் இப்ப நீங்க ஆட்சியின் இறுதி கட்டத்தில் ஆட்சியின் இறுதி கட்டத்தில் இருக்கிறீர்கள். அப்பொழுதாவது சட்டத்தை அதன் நோக்கி அதன் போக்கில் விட வேண்டாமா? குறைஞ்சபட்ச ஜனநாயகம் வேண்டாமா? அதிகாரத்தை கடைசி சொட்டு இருக்கிற வரை கூட நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எஸ்பிஐ எவ்வளவு காலம் மிரட்ட முடியும்? இப்பொழுது கூட மிரட்ட நினைப்பது என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தின் உச்சம் இது. ஒரு ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்தது. இதுவே காலம் தாமதிக்கப்பட்ட நீதியாகத்தான் ஆறு வருடம் ஏழு வருடம் கழித்து வழங்கப்பட்டிருக்கிறது தேர்தல் பத்திர ஊழலை அம்பலப்படுத்துவதற்கு. ஆனால் அது கூட இப்பொழுது ஒரு மாதம் அவகாசம் என்றால் தேர்தல் தேதி அறிவித்து விடுவார்கள். எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரங்கள் எல்லாம் சென்று விடும். இது நடக்குமா என்று தெரியாது. அப்ப திரும்பவும் பெரியார் மொழியிலும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி ஒரு வேளை தாமதிக்கப்பட்டு இந்த நீதிமன்றம் ஒத்திருந்தால் என்ன நடந்தது தெரியுமா? பேஷன் டெத்து, ஆனால் ஆப்ரேஷன் சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி முடிந்திருக்கும். அதுவே காலம் தாமதிக்கப்பட்ட நீதி, அதுவே சந்தேகத்துக்கு உள்ளாக இருக்கிறது. பல்வேறு மூத்த ஹரிபரந்தாமன் போன்ற மிக மூத்த நீதிபதிகள் எல்லாம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் சந்தேகத்துக்கு உள்ளாக்கிறார்கள். நீதிமன்றத்திலும் பல அரசுக்கு ஆதரவானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக சொன்னார்கள். அது அப்படி அல்ல, அப்படி இருக்க மாட்டார்கள், எல்லோரும் வெளியே போக மாட்டார்கள். குறைஞ்சபட்ச ஜனநாயகம் இருக்கிறது. குறைஞ்சபட்சம் இந்த நீதித்துறை மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்பதற்கு நல்ல உதாரணம் தான் இன்று எஸ்பிஐ வங்கி மீது அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக இந்த தேர்தல் பத்திர ஊழல் மட்டும் வெளியே வந்து விட்டால் கிட்டத்தட்ட தேர்தலே நடந்து முடிந்து விட்டதாக எடுத்துக்கொள்ளலாம். வெற்றி யார் பக்கம் என்பதையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆல்ரெடி வடநாடு முழுக்க, அது மகாராஷ்டிரம், குஜராத், உத்தரப்பிரதேசம், டெல்லி, ஹரியானா, மத்திய பிரதேசம், கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு வங்கத்தை தவிர எல்லா ஸ்டேட்லையுமே வந்து இந்திய கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. முதல் பலவீனப்பட்டிருந்தது, இப்பொழுது வலுவாக இருக்கிறது. ஆக இவர்கள் நம்பிக்கொண்டிருப்பது ஒன்று இவிஎம்மாக இருக்க வேண்டும், அல்லது இந்த மாதிரியான அராஜக நடவடிக்கையாகத்தான் இருக்க முடியும். அந்த அராஜக நடவடிக்கைக்கு எஸ்பிஐயை மிரட்டிய மோடிக்கு இன்று சரியான ஆப்பை வைத்திருக்கிறது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன வருது என்று பார்ப்போம். தொடர்ந்து இந்த மாதிரியான சமரசம் இல்லாமல் நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காலகட்டம் பாசிசத்தின் பிடியில் நாடு சிக்கி திணறிக் கொண்டிருக்கிறது. அதனால் அதை தொடர்ந்து அம்பலப்படுத்த வேண்டிய காலகட்டாய கடமை நமக்கு இருக்கிறது. அதனால் இந்த S B I மீது தொடுக்கப்பட்ட இந்த அவமதிப்பு வழக்கை மனதார வரவேற்போம், தொடர்ந்து தோடிருப்போம். நன்றி, வணக்கம்.